அதிமுகவுடன் கூட்டணியை அறிவித்தார் பிரேமலதா. மகிழ்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திலே நிறைய குருவிகள் அடைகாத்து குஞ்சுகள் பெருக்கின்றது, பின்பு பறந்து வேறொரு மரத்துக்கு சென்று விடுகிறது. அப்படித்தான் அதிமுக இருக்கக்கூடிய நிறைய நபர்கள், அதாவது திமுக இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள். அப்ப அதிமுக தான் மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக தமிழகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆலமரம் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் 2026 மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெறுவதற்குரிய வேலைப்பாடுகளையும் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் அதன் பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி. அதில் ஒரு புறத்திலே மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை தன் பக்கம் இழுப்பது, இன்னொரு புறத்திலே கூட்டணி பற்றின வார்த்தைகள். அதாவது பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் மட்டும் இதுவரைக்கும் எந்த பக்கம் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி இறுதி முடிவை அறிவிக்காமல் இருக்கக்கூடிய அதற்குரிய இறுதி முடிவையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அக்கா பிரேமலதா அவர்களும் இருவரும் சேர்ந்து எடுத்து விட்டதாக செய்திகள் என்பது வெளியாகும். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளுக்கு நாள் தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க ஆரம்பித்தது. அனைத்து அரசியல் கட்சிகளும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வர இன்னும் ஒரு சில கட்சிகள் மட்டும் கூட்டணி தொடர்பாக எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாமல் இருக்கிறார். அந்த வரிசையிலே தேமுதிக இதுவரை கூட்டணி பற்றி எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிட கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் பிரேமலதா ஆலோசனை நடத்தினாராம். அதில் பெரும்பாலானோர் 15 தொகுதிகளுக்கு மேல் கொடுக்கும் கட்சியுடன் சிலர் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வலியுறுத்ததாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது பெரும் நிறைய பேர் 15 தொகுதிகளுக்கு மேல் கொடுக்கக்கூடிய அந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம், இன்னும் பகுதி பேர் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என பிரேமலதாவை வலியுறுத்திருக்காங்க. நிர்வாகிகளை கருத்துக்களை அமைதியாக கேட்டுக்கொண்ட பிரேமலதா உங்கள் விருப்பப்படி முடிவு எடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி குறித்த அறிவிப்பு மிக விரைவாகவே வெளியிடப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நிறைய நிர்வாகிகள் தேமுதிக இருக்கக்கூடிய நிறைய தொண்டர்கள் அதிமுக தான் கூட்டணி என்பது 2026 சட்டமன்ற தேர்தலிலே வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்களை சொல்லியிருப்பதாகவும், அதாவது ஆலோசனைகளை சொல்லியிருப்பதாகவும், அந்த ஆலோசனை கேட்டார் போல் உங்களின் கருத்துக்களின்படி கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு கட்சியுடன் கூட்டணி என்பது வைக்கப்படும், உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற தகவலை பிரேமலதா உறுதியளிச்சிருக்காங்க. அப்ப அதிமுகவுடன் கூட்டணி என்பது 100க்கு 90% என்பது உறுதியாகிவிட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். 15 தொகுதிகளை எதிர்பார்ப்பது என்பது எடப்பாடி பழனிசாமி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. இருந்து 10 தொகுதிகள் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு காலத்திலே விஜயகாந்துடைய தேமுதிக கட்சி எப்படி இருந்த கட்சி அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கும் வந்த ஒரு கட்சி அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த நேரத்திலே திமுக மிகப்பெரிய அளவிலே ஓரம் கட்டப்பட்டிருந்தது. இனிமேல் விஜயகாந்தை விட்டால் நம்மை ஓரம் கட்டப்பட்டு விடுவாரோ அப்படின்னு சொல்லித்தான் விஜயகாந்தை கொஞ்சம் கொஞ்சமாக திமுக அவரை பற்றி அவதூறுகளை பரப்பி பரப்பி ஒரு மூலையிலே அமர வைத்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துல எதுவும் சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் மிக மிக ஒரு முக்கியமான தேர்தலாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.